சார் வணக்கம். நான் தமிழகத்திலேருந்து வந்திருக்கேன். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல இடங்கள்ல சிறு குழந்தைகள் வந்து இந்த சீரடிச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும். அது உடனே நம்ம பள்ளிவாசலுக்கு போனால் உடனே அது சரியாயிரும். அது வந்து அங்கே அங்கே நமாஸ் பண்ணி தண்ணி தெளிச்சு விடுவாங்க, உடனே அது சரியாயிரும். எல்லா மதத்தினரும் அங்கே போகிறாங்க. இதுக்கு காரணம் வந்து உங்களுடைய Islam உடைய மகிமை தானா, இல்லது அறிவியல் பூர்வமான ஏதேனும் காரணம் உண்டா? இதுதான் எனக்கு சந்தேகம்.
அதாவது பெரும்பாலான ஊர்களில் முஸ்லீம்கள் வசிக்கிற ஊர்களில் தொழுது விட்டு வரும் பொழுது முஸ்லீம் அல்லாத மக்கள் தங்களுடைய குழந்தைகளை, நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வாங்க, வாசல்ல நிற்பாங்க. தொழுது விட்டு வரக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஊதி ஊதி அந்த குழந்தை மேல ஊதி விட்டு போவாங்க. அது குணமாக இந்த மக்கள் நம்புறாங்க. அதனால முஸ்லீம்கள் தொழுது விட்டு வரும்போது பள்ளிவாசல்ல இப்படி நிறைய நல்லிணக்கம் பேணக்கூடிய ஊர்கள் Tamil நாட்டில் நிறைய இருக்கிறது. அந்த ஊர்களில் இந்த பேதம் இல்லாமல் இந்து மக்களை வருவாங்க, இவங்களும் பேதம் இல்லாமல் என்ன செய்வாங்க, அப்படி செஞ்சுட்டு போவாங்க. இது வந்து உங்க மதத்தினுடைய பவர் என்று எடுத்துக்கொள்வதா, இது என்ன மாதிரி இதை புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா இது எங்களுக்கு இது நன்மையான விஷயம் தான் நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய, எங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய விஷயத்தான் சொல்றீங்க. அப்படிங்கிறதுக்காக நாங்க உண்மையை தான் பேசணும், பொய் சொல்லிடக்கூடாது. ஆமா அவர் பவர் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எங்க மார்க்கத்தில் உள்ள விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது ஒரு மனிதனுக்கு நோய் குணமாக நோய் ஏற்படுமையானால் அந்த மனிதன் கடவுள்கிட்ட என்ன செய்யலாம், பிரார்த்திக்கலாம். அந்த மனிதன் நம்மளே எனக்கு நோய் ஏற்படுதுன்னு வைங்களேன், எனக்காக வேண்டி இறைவா என்னுடைய நோயை குணமாக்கு, இது நபிகள் நாயகம் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இது ஒரு முறை. அதே மாதிரி வந்து இந்த Quran ஓதுறது இருக்கு இல்லையா, சில வசனங்கள், அதை ஓதினால் குணமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் தான் எனக்கு ஓதிக்கிறணும் அப்படி அப்படி இருக்குது. ஒருத்தர் வந்து தொழுதுட்டு வந்து புப்புன்னு ஓதுனவுன அவர்கிட்ட என்னமோ பவர் வந்து அந்த பவரை கொண்டு குணமாவது என்கிற நம்பிக்கையை உடைக்கத்தான் நபிகள் நாயகம் வந்தாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு பவர் இருக்குன்னு காட்டக்கூடிய எல்லா நம்பிக்கையும் Islam உடைச்சு எறிகிறது. எந்த மனிதர் ஊதுனாலும் சரி ஒன்னும் ஆகாதுங்க. கடவுளுடைய நாட்டம் இருந்தா தான் நடக்கும். எத்தனை பேர் நிக்கிறாங்க, நூறு பேர் நின்றாங்கன்னா ரெண்டு பேர் குணமாகி போயிடும், தொண்ணூத்தெட்டு பேர் குணம் ஆகாது. அந்த ரெண்டு பேர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா ஓதி பார்த்தாரு சரியா போச்சும்பாங்க. அப்ப இது இங்க மட்டும் நடக்காது, எங்க வேணாலும் நடக்கும். சர்ச்சுக்கு போனாலும் நடக்கும், கோயிலுக்கு போனாலும் நடக்கும். அது ஒரு பத்து பேர் போனாங்கன்னா ரெண்டு பேரும் குணமாகும். அவனவனுக்கு குணமாகக்கூடிய நேரம் வரும்போது குணமாகுது. இறைவன் இஸ்லாமிய பார்வையில ஒருத்தர் நோய் கொடுத்தால் இத்தனாம் தேதி எனக்கு நோய் வருதுன்னு வைங்களேன், என்னைக்கு குணமாகுங்கிறதை சேர்த்து கடவுள் முடிவு செஞ்சிருவார். எனக்கு எட்டாம் தேதி நோய் வந்து பன்னெண்டாம் தேதி குணமாகும்னு வச்சுட்டேன்னு வைங்களேன், பன்னெண்டாம் தேதிக்கு நான் வந்து பள்ளியாசல் நின்றேன்னு சொன்னா ஆ ஊதி பார்த்தாரு அதனால போயிடுச்சு நான் நினைச்சுக்கிருவேன். அன்னைக்கு பார்த்து சர்ச்சில் நின்றேன்னு வைங்களேன், ஆ அவர் கர்த்தருடைய ஆற்றல்னால குணமாயிடுச்சு பாதிரியார் அப்படின்னு நினைச்சுக்கிருவேன். அன்னைக்கு பார்த்து கோயில் நின்றானே செய்வான், ஆ சாமி பண்ணிடுச்சுன்னு நினைக்குவான். Islam த்துல கிடையாது. Islam த்துல என்னது, மனிதனுக்கு அந்த சக்தி கிடையவே கிடையாது.
மனிதன் வந்து மந்திரம் போட்டு இன்னொரு மனிதனை குணமாக்குகிற தன்மையை வந்து அதான் அவனை கடவுளாக்கக்கூடியது உண்டாகுறது. இப்படி செய்வீங்க, கடைசியில் என்ன, என்னடா அந்த மனுஷன் ஊதி பார்த்தாலும் எல்லாம் குணமாகுதுடா, காலில் விழுடாம்பீங்க, அப்புறம் அவனுக்கு கோயில் கட்டுவீங்க, அவனுக்கு ஒரு சிலையை வச்சு அவன் கடவுளாகி போயிடுவான். இப்படித்தான் கடவுள் வழிபாடு உண்டாகிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க எந்த மனிதனை எடுத்துக்கொண்டாலும் அவன் சாப்பிட்றான். எவ்வளவு பெரிய மகான் எடுத்துக்கொண்டாலும் நீங்க நினைத்தாலும் அவன் சாப்பிட்றான், மழை ஜலம் கழிக்கிறான். உங்களுக்கு ஏற்படுற மாதிரி நோய் அவனுக்கு வருது. பூண்டோன்னு நோயை குணமாக்கணும், அவன் நோய் வரக்கூடாது இல்லையா? அவருக்கு நோய் வந்து ஆஸ்பத்திரிலாம் படுக்கிறார். யார் உங்களுக்கு ஊதி பார்க்கிறாரோ அவருக்கு நோய் வந்தா என்ன செய்யறாரு? அப்புறம் அவளை சேர்த்து விட்டுறாங்க. அப்ப அவருக்கு யாரோ ஊத வேண்டியது தானே? அப்ப அவருக்கு நோய் வருது. நீங்க யார் ஊதி பார்க்கிறாரு குணமா நினைக்கிறீங்களோ அவர் நோய்வாய்ப்படுறாரு, அவர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு கவலை இருக்கிறது, அவருக்கு பொண்டாட்டி புருஷன் சண்டை இருக்கு, அவர் தொழில் லாஸ் லாஸ் ஆயிருப்பாரு. அவருக்கு எல்லா மனிதனுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு இருக்குதா இல்லையா? அது முஸ்லீம் சாமியாரா இருக்கட்டும், இந்து சாமியாரா இருக்கட்டும், கிறிஸ்துவ சாமியாரா இருக்கட்டும், அவன்லாம் மனுஷன் தானங்க. அவனுக்கு எப்படி பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மதத்தை சொல்லித் தரக்கூடியவர் மதகுரு, அவ்வளவுதான். இந்த Quran ல இப்படி இருக்குது, அதான் மதகுரு வேலை. நபிகள் நாயகம் இப்படி சொன்னாங்க, அது மதகுரு வேலை. இவருக்கு என்ன தனக்கு ஒரு பவர், இப்படி காட்டினாலும் குணமாயிரும், இப்படி பார்த்தாலும் குணமாயிரும், சிரிச்சாலும் குணமாயிரும். சில பேர் கால் நாள் இட்டு உதைக்கிறாங்க குணமாகிறது. அவர்கிட்ட போனோம்னா என்ன செய்வாங்க, படுக்க போட்டு முதல்ல நங்குன்னு மிதிப்பான். அதை முதுகு கொடுத்துட்டு ஆம்பளை பொம்பளையெல்லாம் அங்க படுத்துக்கிட்டு அவன் ஏறி என்ன அவன் மிதிச்சா குணமாயிருமான். அவன் ஏறி மிதிக்கிறான் நங்கு நங்குன்னு. அதை போய் நம்பி செஞ்சிட்டு இருக்கிறோம். அவன் மனுஷன் சாப்பிட்டு மூணு மணி நேரம் வெளிக்கு போவாட்டி நாரி போயிடுறேன். இவன் ஒரு மனுஷன் கக்கூசு நாத்தம் வந்துருமா இல்லையா? இவன் வந்து என்ன தன்மை வந்துட்டு இருக்கும்? இவன் எப்படி கடவுள் தன்மை இருக்கும்? இவன் முதுமையாயிரான், நாளைக்கு சாவ போறான். எல்லா மனுஷனுக்கும் உள்ளதான் அவன்கிட்ட இருக்கு. எந்த மகானை எடுத்துக்கொண்டாலும் நம்மள்ட்ட இருக்கிற பலவீனம் அவனுக்கு இருக்கா இல்லையா? உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரியான பலவீனம் தானே எல்லாத்தையுமே இருக்குது. அவருக்கு என்ன பவர் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு டாக்டர்கிட்ட போங்க, படிச்சிருக்கான், ஊசியை போடுறான், அது வெளிப்படையா தெரிகிறது. வெளிப்படையா தெரியும் போது வைத்தியம் பண்ணலாம். இவன் ஒண்ணுமே வந்துட்டு ஊசியும் இல்லை மாத்திரையும் இல்லை, இப்படிங்கிறான் குணமாகுதுங்கிறான், இப்படின்னு குணமாயிருதுங்கிறான், இப்படிங்கிறான் என்ன கொடுக்குறான் குணமாயிருது, எப்படி ஆகும்? மனிதனுக்கு அந்த சக்தி இருக்குன்னு எப்படி நம்புறீங்க? அவ்வளவு ஃப்ராடு. இந்த நம்பிக்கையை பயன்படுத்தி தான் எல்லா மதத்திலையும் சுரண்டுறாங்க, ஏமாத்துறாங்க. இதை நபிகள் நாயகம் ஒழிச்சு கட்டியிருக்கிறாங்க. அவங்க காலத்துல பள்ளிவாசல்ல வாசையை கீழே நின்றுக்கிட்டு ஒருத்தருக்கும் ஊதி பார்க்கிற வேலையை செய்யவே கிடையாது. உனக்கு குணம் வேணும்னா நீ கடவுள்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணு, நீ கேளு, எதுக்கு நான் புரோக்கர் எதுக்கு என்றுதான் சொன்னாங்க. நான் குணமாக்கக்கூடிய நான் வந்திருக்கேன்னு அவங்க சொல்லவே இல்லை. அப்ப நபிகள் நாயகம் காட்டி தராத ஒரு வழிமுறையில் இது நடக்கிறது. மனிதனுக்கு இந்த மாதிரி பவர் இருக்குன்னு நினைக்கக்கூடிய எல்லா வாசலையும் Islam அடைக்கிறது. இந்த மனுஷனுக்கு பவர் இருக்குன்னு நினைக்கிறதுனாலதான் நம்மளை ஏமாத்துறாங்க. மதத்தின் பேரால் சுரண்டப்படுறது, ஏமாத்தப்படுறது, கற்பை அழிக்கிறது, சொத்துக்களை சூறையாடுறது, எல்லாத்துக்கும் நரபலி கொடுக்குற அளவு கூட ஆயிடுறான். ஒரு மனுஷன் நம்பிட்டு ஒரு புதையல் கிடைக்கும்னா உன் பிள்ளைய அறுத்து கொடுன்னு அறுத்து போட்டு வந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மனுஷனை மனுஷனா பார்க்கணும். ஜோசியத்தை நம்புறது. அவர் என்ன செய்வாரு? வெள்ளிக்கிழமை பண்ண ஓஹோன்னு இருப்ப. அட வெள்ளிக்கிழமை பண்ணா ஓஹோன்னு இருப்ப உனக்கு எப்படா தெரியும்? நீனும் மனுஷன் நானும் மனுஷன். வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ண ஆகான்னு இருப்ப, சனிக்கிழமை பண்ணா ஓஹோன்னு இருப்பேன், எப்படி உனக்கு தெரியும்? இவன் வாயில வந்து விட்டு அடிக்கிறான், நம்ம நம்பிக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்ப வெள்ளிக்கிழமை செஞ்சவன் அப்படி நல்லா தான் இருக்கானா, இது நல்ல நாள், இது கெட்ட நாள் அப்படிம்பாங்க. நல்ல நாள் உலகத்துல ஏதாவது ஒண்ணு இருக்குதா?
எல்லா நாள்லையும் நல்லது கெட்டது நடக்குது. ஒரு நாளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நூறு குழந்தை பிறந்தா நூறு பேர் சாவுவான். செத்தவனுக்கு கெட்ட நாள், பிறந்தவனுக்கு நல்ல நாள், ஒரே நாள் தான். ஒரே நாள்ல தான் நூறு பிள்ளையும் பிறக்குது, ஒரே நாள்ல நூறு பேர் சாவும் செய்யறான். ஒரே நாள்ல நூறு பேர் ஆஸ்பத்திரிக்கு போறான், ஒரே நாள்ல நூறு பேர் ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் ஆகி வர்றான். இவனுக்கு நல்ல நாள், அவனுக்கு கெட்ட நாள். எங்க நல்ல நாள் இருக்குங்கிறேன். ஒரு நல்ல நாளை சொல்லுவாப்ப, அனைவருக்கும் நல்லது நடந்த ஒரு நாள் இருக்கா? அனைவருக்கும் தலையில கை வைக்கிற மாதிரி ஒரு நாள் ஏதாவது இருக்கு கெட்ட நாள்? நாளுக்கு ஒண்ணுமே இல்லை. இவன் என்னத்தையே விட்டு அடிக்கிறாங்க. நம்ம மனுஷன் அப்படி நம்பிக்கிட்டு அவன் பவர்ஃபுல்லா நம்ம நம்புற காரணத்தினால நம்மளை ஏமாத்துறார்கள். இதை சொல்லத்தான் நபிகள் நாயகம் வந்தாங்க. Islam வந்தது எதுக்கு தான்? மனிதனை மனித அளவுக்கு மேல நீ தூக்காத. நபிகள் நாயகம் சொல்றாங்க மக்களுக்கு, கிறிஸ்தவ சகோதரர்கள் வருத்தப்படக்கூடாது. ஆனா நபிகள் நாயகம் சொன்னது என்ன சொன்னாங்க? கிறிஸ்தவ மக்கள் இயேசுநாதரை எல்லை கடந்து புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழக்கூடாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க. அவர் கடவுளுக்கு மகன் சொல்லிவிட்டாங்க. கடவுளுக்கு மகன் இருக்க முடியாது. அப்ப இயேசுநாதரை எல்லை கடந்து கிறிஸ்தவ மக்கள் புகழ்வது போல என்னை நீங்கள் புகழக்கூடாது. நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்று என்னை பற்றி சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்த தூதர்னு சொல்லுங்க. இதுதான் Islam. Islam வந்தது இதுக்கு தான். மனிதனை மதிக்கிறதுக்கு வரவே இல்லை, மனிதனை கடவுளாக்குறது வரவே இல்லை. மனிதனை அல்லாஹ் என்ற ஒரு சக்திக்கு தான் எல்லாம் இருக்கிறது. மனிதன் எவனாக இருந்தாலும், பெரிய தாடி வச்சாலும், ஜுப்பா போட்டாலும், பச்சை தலப்பா கட்டினாலும், காவி ட்ரெஸ் போட்டாலும், வெள்ளை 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 வெள்ளர்ந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான். அதெல்லாம் வெளியில காட்டுறதுக்கு ஒரு தோற்றம், நல்லா வழங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு நீங்க வந்ததுக்கான இந்த கேள்விக்கு சம்பந்தம் இல்லாட்டாலும் சொல்றேன், இந்த மத குருன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல எல்லா மதத்திலையும், மதங்களுக்கு உண்டா வேற எல்லா மதத்தையும் எங்க மதத்தையும் சேர்த்தான் சொல்றேன். எங்கெல்லாம் இருக்கிறான் உள்ள இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப சுனாமி வந்துச்சு. சுனாமியில் எவ்வளவு பெரிய இழப்பு வந்துச்சு? தமிழ்நாடு பிறண்டு போச்சா இல்லையா? தமிழ்நாட்டில் சுனாமி சொல்றேன், நேபாளத்தை சொல்லல. சுனாமி தமிழ்நாட்டில் வந்து என்ன செய்யுது, பெரிய இழப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு வந்து சினிமா நடிகன்ல இருந்து யார் யாரெல்லாம் கொண்டாந்து அந்த மக்களை கவனிச்சு உதவி செஞ்சாங்க. இந்த சாமியார் எவனாச்சும் வந்தானா? முஸ்லீம் சாமியார், இந்து சாமியார், கிறிஸ்தவ சாமியார் எவனாச்சும் வந்தானா? அட கோடி கோடியா காணிக்கை வாங்கி வச்சுக்கலடா. அந்த ஊர்ல இறங்கி எவனுக்கு என்ன வேணுவா, கூடு கட்டி தர்றேன், கப்பல் வாங்கி தர்றேன், மீன் படகு வாங்கி தர்றேன், போட்டு வாங்கி தர்றேன் இப்படின்னு இங்க இருந்து விவேக் ஓபராயிட்டு பம்பாயில இருந்து நடிகன் வந்து என்ன செய்யறான்? சினிமா நடிக்கிறவன் வந்து என்ன செய்யறான்? அவன் மக்களுக்கு உதவுறான். சினிமா நடிகனுக்கு இருக்கிற ஒரு மனிதாபிமானம் கூட யாருக்கு இல்ல, மத குருக்கு இல்ல. எல்லாம் வசூல். எவனாச்சும் சக்தி இருக்குங்கிறானே, வசூல் பண்ணாத சாமியார் இருக்கானா? என்ன செய்யணும்? நான் சாமியாரா இருக்கேன், எத்தனை ஏழை இருக்க, யார் யாருக்கு பத்து கிராம் நகை வேணும் ஒடியாந்தா, ம் யாருக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும் தான் எடுத்தது கூட பார்ப்போம் சக்தியில. எல்லாம் வசூல், எல்லாம் மக்கள்கிட்ட வசூல் பண்றது செய்யறான்னு பளிச்சுன்னு தெரிகிறது. நம்ம ஏமாறணும். மனுஷனை நம்பாதீங்க, மனுஷனை மனுஷனா மட்டும் பாருங்க. அதுதான் முஸ்லீமை ஓதி பாக்குறோன்னு மனுஷனா பாருங்க. எங்க போய் நிக்கிறீங்க நீங்க? கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க, கடவுளை ஏத்துக்குவார். சரியா? Islam த்துல அப்படி இல்லைங்க. அவங்க செய்யறது வந்து Islam த்துல இல்லாத ஒரு செயல்.